இப்போ நாம் பார்க்க போகிறது 10th maths second chapter பயிற்சி 2.6இல் 12ஆவது கணக்கு பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். A minus b divide by a plus b plus 3a minus 2b divide by a plus b plus 5a minus 3b divide by a plus b plus etcetera 12 உறுப்புகள் என்ற தொடரின் கூடுதல் காண்க. இப்போ நமக்கு ஒரு ஃபார்ம் கொடுத்துட்டாங்க. இந்த தொடரோடைய கூடுதல் கேட்டிருக்காங்க. அப்போது கூடுதல் கண்டுபிடிக்கணும்னா எஸ்என் நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம ஏவோட மதிப்பு என்ன கண்டுபிடிக்கணும். அதாவது முதல் உறுப்பு என்ன ஏ அப்படின்ட்டு அதுக்கான மதிப்பு கண்டுபிடிக்கணும். அடுத்து பொது வித்தியாசம் டி கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இது ரெண்டும் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் 12 கொடுத்துருக்காங்களா, என்னோட மதிப்பு 12 கண்டுபிடிச்சி எஸ்என்ல பிரதிட்டாங்கன்னா நமக்கு இதனுடைய கூடுதல் எவ்வளவு அப்படின்றது தெரியும். சரிங்களா? புத்தகத்துலேருந்து முதல் உறுப்பு ஏ எடுத்து எழுதிக்கலாமா? முதல் உறுப்பு ஏ என்ன கொடுத்துருக்காங்க? First a minus b divide by a plus பியா. அடுத்து பொது வித்தியாசம் டி. டின்னும் போது T2 minus T1. T2 என்ன மதிப்பு கொடுத்துருக்காங்க? 3a minus 2b divide by a plus b minus T ஒன்னோட மதிப்பு a minus b divide by a plus Pia equal. இப்போ அடிமானம் ஒரே மாதிரி இருக்குது. மேலே இருக்கிறது ப்ளஸ்னால் ப்ளஸ்ஸு, மைனஸ்னால் மைனஸ் பண்ணிக்கலாமா? அப்போ எடுத்து எழுதும் போது 3a minus 2b இங்கே இருக்க மைனஸ் அப்படியே வந்துடும், ஏ மைனஸ் பி. சரிங்களா? டிவைட் பை ஏ ப்ளஸ் பின்னு வருமா? இப்போ இங்கே ப்ளஸ்ஸாக இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். அடிமானம் ஒன்றா இருக்கும்போது, மைனஸாக இருக்கும்போது உள்ளே எடுத்து பெருக்குனா குறி மாறும்ல, அதனால இதுக்கு ப்ராக்கெட் போட்டிருக்கோம். Equal 3a minus 2b minus உள்ளே கொண்டு பெருக்கும் போது ப்ளஸ் ஆகிறது மைனஸ் ஆகும், மைனஸ் ஆகிறது ப்ளஸ் ஆகும். அப்போ என்ன plus into minus minus a minus minus plus b divided by a plus பின்னு வருமா? ஈக்குவல் இங்கே ப்ளஸ் 3a இருக்குது, இங்கே மைனஸ் ஒரு ஏ இருக்குது, கழிச்சா 2ஏன்னு வருமா? அப்போ 2a இங்கே மைனஸ் 2b இருக்குது, இங்கே ப்ளஸ் பி இருக்குது. அப்போ கழிச்சா என்ன வரும்? பி. இது பெரிய எனக்கான சிம்பிள் மைனஸ்ன்றதுனால minus b divide by a plus பின்னு வருமா? இது பொது வித்தியாசம் டிக்கான மதிப்பு. அடுத்து என் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 12 கொடுத்துருக்காங்களா? ஏன்னா 12வது உறுப்புகள்னும் போது என்னன்னு 12ன்னு எடுத்திருக்கோம். அப்போது கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். Sn equal n divide by 2 into 2a plus n minus 1 into டியா. இது மதிப்பு பிரதி இல்லாமா?
எஸ் என்னோட மதிப்பு 12 ஈக்குவல் என்னோட மதிப்பு என்ன? 12 டிவைட் பை ரெண்டுன்னு வருமா? இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? A minus B divide by A plus Pia? Plus என்னோட மதிப்பு 12 மைனஸ் ஒன்று இன்ட்டு டியோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? 2a minus b divide by a plus b. சரிங்களா? இது கேன்சல் பண்ணலாமா? ஒரு ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு 12. அப்போ என்ன வருங்க? ஆறுன்னு வருமா? இன்ட்டு இப்போது இந்த ரெண்டுங்க பெருக்கல் இருக்குது. பெருக்கல் இருக்கும்போது இங்கே மேலேயும் பெருக்கல் இருக்கா? எப்படி எழுதிக்கலாமா? இல்லைன்னா ரெண்டு into a minus b divide by a plus பின்னு வருமா? ப்ளஸ் 12 மைனஸ் ஒன்று கழிச்சா எவ்வளோ வரும்? 11 வருமா? 11 into 2a minus b divide by a plus பின்னு வருமா? ஆறு இன்ட்டு உள்ள ரெண்டு பெருக்கும் போது ரெண்டு இன்ட்டு ஏ ரெண்டு ஏ மைனஸ் ரெண்டு இன்ட்டு பி ரெண்டு b divide by a plus பின்னு வருமா? ப்ளஸ் இப்போ அதே போலவே இந்த 11 இங்கே பெருக்கல் தான் இருக்குது. அப்படியே பிரிக்கலாமா? 11 இன்ட்டு ரெண்டு ஏ, 11 ரெண்டையும் பெருக்குன்னா 22, 22 ஏ மைனஸ் 11 இன்ட்டு பி 11 b divide by a plus பின்னு வருமா? படிமானம் ஒரே மாதிரி இருந்தால் அடுக்க மேலே இருக்கிறது ப்ளஸ் மைனஸ் பண்ணிக்கலாமா? இப்போது அந்த ஃபார்மேட் படி ஆறு இன்ட்டு என்ன வரும்? 2a minus 2b, இங்கே ப்ளஸில் இருக்கிறதுனால அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ப்ளஸ் 22 ஏ மைனஸ் 11 b divided by a plus b. சரிங்களா? ஈக்குவல் ஆறு இன்ட்டு இங்கே ரெண்டு ஏ இருக்குது, இங்கே 22 ஏ இருக்குது. அப்போ ப்ளஸில் இருக்கிறதுனால கூட்டிக்கலாமா? இப்போ கூட்டும்போது என்ன வரும்? 24 ஏன்னு வருமா? மைனஸ் ரெண்டு பி இருக்குது, மைனஸ் 11 பி இருக்குது. இப்போ கூட்டினா என்ன வரும்? குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால மைனஸ் 13 பின்னு வருமா? Divide by a plus b. சரிங்களா? இப்போ இந்த ஸ்டெப்பை இப்படி எழுதலாம். இல்லைங்க வகுத்தல் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது வெளியே எடுக்கும்போது ஆறு டிவைட் பை ஏ ப்ளஸ் பின்னு வருமா? ஆறு வகுத்தல் ஏ ப்ளஸ் பி இன்ட்டு என்ன வரும்? 24 ஏ மைனஸ் 13 பி. சரிங்களா? இதை ஃபைனல் ஆன்சர் பிளாக்கில் கொடுத்துக்கோங்க. அப்போ எஸ் 12க்கான அந்த உறுப்புக்கான மதிப்பு வந்து ஆறு divide by a plus b into 24 a minus 13 b. சரிங்களா?